அனைவருக்கும் வணக்கம். நாளை குரோதி வருடம் பிறக்கிறது. நாளை ஏப்ரல் பதினான்கு குரோதி வருடம். இந்த புதிய வருடத்தில் என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். இந்த வருடத்திற்கு ராஜா செவ்வாய், மந்திரி சனி பகவான், சேனாதிபதியும் சனி பகவான், அர்க்காதிபதியும் சனி பகவான், சஸ்யாதிபதியும் செவ்வாய், தானியாதிபதி சந்திரன், ரசாதிபதி வியாழன், நீரசாதிபதி செவ்வாய், மேகாதிபதி சனி பகவான், வருஷ தேவதை உமா மகேஸ்வரர். ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு வெண்பா உண்டு, பலன், வருஷத்தைய பலன். அந்த வகையில் இடைக்காடர் என்பவர் எழுதிய அறுபது வருடங்களுக்கும் எழுதிய அந்த வெண்பா தான் பஞ்சாங்கத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்படி குரோதி வருஷத்துக்கான வெண்பா ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன், அதை பார்க்காதவர்களுக்காக சொல்கிறேன். வெண்பா வருமாறு: கோர குரோதிதனில் கொள்ளை மிகும் கல்வரினால் பாரிர் ஜனங்கள் பயமடைவர், கார்மிக்க அற்பமழை பெய்யும் அக்கம் குறையுமே, சொற்ப வினை உண்டெனவே சொல். இதற்கு நான் பலன் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கிறேன் இந்த சேனலில். அதேபோல் நாளை ஞாயிற்றுக்கிழமை சித்திரை பிறக்கிறது. சித்திரை மாதம் சூரியன் உச்சமாக இருப்பார். சூரியன் மேஷத்திலே இருக்கிறார். அது ஒரு ஒரு வகையில் நன்மைதான். ஏனென்றால் சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமை வருவது ஒரு வகையில் மிகவும் பலன் தரக்கூடியது. மேஷத்திலே சூரியனும் குருவும் இருக்கிறார்கள். கன்னியிலே கேது, கும்பத்திலே செவ்வாயும் சனியும் இருக்கிறார்கள். மீனத்திலே ராகு புதன் சுக்கிரன் இருக்கிறார்கள். சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்திலே சஞ்சரித்து கொண்டிருக்கிறார், மிதுனத்திலே இருக்கிறார். இதுதான் இந்த கிரக நிலவரம். இந்த சித்திரை திருநாளன்று முன்னாள் இரவே ஏற்கனவே நான் வீடியோவில் கூறியபடி மாப்பழா வாழை, கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், வெற்றிலைப்பாக்கு, பழம், தேங்காய், நகைகள், தங்க நகைகள், வெள்ளி ஆபரணங்கள், பணம் இவற்றையெல்லாம் ஒரு தாம்பாளத்தட்டிலே வைத்து பூஜை அறையிலே வைத்து விடுங்கள். அதை நீங்கள் காலையில் எழுந்து பல் துலக்கிவிட்டு முகம் கழுவிட்டு சென்று பார்க்க வேண்டும். இதுதான் கனி காணுதல். ஒரு சிலர் சொல்வார்கள் தலைமாட்டிலே வைத்து கொள்ளுங்கள் என்று. ஆனால் அதை படுக்கையறை என்பது சுத்தபத்தமாக இருக்காது. ஆகவே இதை பூஜை அறையிலே சென்று பார்ப்பது தான் நல்லது. நேரம், எந்த நேரத்தில் பூஜை செய்ய வேண்டும்? காலை ஏழே முக்கால் மணி முதல் ஒன்பது மணி வரை நல்ல நேரம். அதை விட்டால் பத்து மணி முதல் பதினொன்றரை மணிக்குள் இவற்றையெல்லாம் வைத்து ஏதோ பால் பாயசம், வடை பாயசம் செய்து பூஜை செய்து வாழ்க வாழ்க என்று கூறி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.